வணக்கமுங்க. பனைமரத்தோட விதைங்க குளத்தோட கரைகளில் அமைச்சர் மாண்புமிகு முத்துசாமி அவர்களும் ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பிரகாஷ் அவர்களும் நடவு செஞ்சாங்க. அந்த விழிப்புணர்வு வீடியோ தான் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. ஈரோடு மாவட்டம்ங்க, கொடுமுடிக்கு பக்கத்துலங்க கொந்தளம் ஊராட்சிக்கு உட்பட்ட கள்ளுக்கடை மேடு பகுதியில் ஒரு பெரிய குளம்ங்க. அந்த குளத்துல நல்லா தண்ணி தேங்கிக்குது. குளத்தை சுற்றி குளத்துக்குள்ள நடுவே எல்லா பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா ஆள் உயரத்துக்கு மேலே பனைமரங்கள் இருக்குது. கூடுதலாக இன்னும் அடுத்த தலைமுறை கடந்தும் மக்கள் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக குளத்தை சுற்றியுமே முக்கியமாக அந்த ஏரி கரைகள் வலுப்படவும், சுற்றுச்சூழல் பாதுகாக்கவும், குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் இந்த பனைமரத்தோட விதையை நடவு செய்கிறது விழிப்புணர்வு நோக்கத்துக்காக பனை மரத்தோட விதையை நடுறதுக்கு ஒரு விழாவே பண்ணியிருந்தாங்க. கொந்தளம் ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய நித்யாதேவி சுப்பிரமணியம் அவர்களுங்க. அவங்க தலைமையில் தான் இந்த விழா நடந்ததுங்க. இந்த விழாவை பார்த்தீங்கன்னா நம்ம அமைச்சர் மாண்புமிகு முத்துசாமி அவர்களும் ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பிரகாஷ் அவர்களும் திமுக நெசவாளர் அணி மாநில செயலாளர் SLT Sachidanandam அவர்களும் கொடுமுடி ஊராட்சி மன்ற குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய பழனிசாமி அவர்கள் உள்பட ஏராளமானோர் இந்த விழாவில் கலந்துக்கிட்டு தங்களோட பங்களிப்பாக எல்லாருமே பனைமரத்தோட விதையை நடவு செஞ்சாங்க. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக நம்ம Erode Nantha's Vlog YouTube சேனலை பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. பனைமரத்தோட பயனை நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியது இல்லைங்க. ஏகப்பட்ட நன்மைங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பனைமரத்தில் தெளுவில் இருந்துங்க, தெளுவில் கிடைக்கக்கூடிய கருப்பட்டி, பனங்கற்கண்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பனை நுங்குங்க, நுங்கு, பனங்காய்ங்க, பனை குறிப்பாக பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் எத்தனையோ பொருட்கள், கைவினை பொருட்கள் செய்கிறாங்க. குறிப்பாக ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம் முன்னோர்கள் கூரை வீட்டுக்கு பயன்படுத்தின ஓலைகளில் மிக முக்கியமான பங்கு இந்த பனைமரத்தோட ஓலைங்க. அதில் ஒரு அவனின்னு சொல்லுவாங்க. அவனியில் கூடை பின்னுறதுன்னு எண்ணற்ற பயன் இருக்குதுங்க இந்த பனைமரத்துலைங்க. நம்ம ஊரில் வழக்கத்தில் சொல்லுவாங்க, பனைமரம்ங்கிறது தலைமுறை கடந்து அடுத்த தலைமுறைக்கு நல்ல பயனை கொடுக்கும். இப்போ நாம் ஊனி வச்சோம்னா ஒரு 20-25 வருஷத்துக்கு அப்புறம் மரமாகி பல்வேறு உணவுப் பொருட்களை கொடுக்குமுங்க. உண்மையிலுமே உணவுப் பொருட்களை கொடுக்கக்கூடிய மரங்களை நடுறதுல முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி ஊர் பக்கம் சொல்லுவாங்க. அதில் மிக முக்கியமான பங்கு நம்ம பனைமரம். நம்ம தமிழ்நாட்டோட மாநில மரமும் இந்த பனைமரம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுமுங்க. குறிப்பாக அந்த ஏரி கரைகளில் நடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வேரோட்டம் நல்லா போய் ஏரி சுற்றி நல்லா ஏரி உடையாமல் இருக்கிறதுக்கு, நல்லா மண்ணரிப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல இதாக இருக்குமுங்க. அப்புறம் ஏரிங்கிறத போது ஏரி அந்த குளக்கரையெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஈரப்பதம் இருந்துக்கிட்டு இருக்கிறதுனால பனைமரம் எப்பவுமே செழிப்பாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல இதாக இருக்குமுங்க. இப்போ நான் போய் பார்க்கும்போது தான் தெரியுது, குளத்தில் இவ்வளோ தண்ணி தேங்கி இருக்குது, தண்ணிக்குள்ளே இத்தனை பனைமரம், அந்த அத்தனை பனைமரத்தையும் கனகச்சிதமாக பராமரிக்கிறாங்க. நம்ம ஏரியாவில் குறிப்பிடத்தக்க பனைமரங்கள் இவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது பாராட்டத்தக்க விஷயமுங்க. குறிப்பாக நம்ம கொந்தள ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் பனைமரத்தை வளர்க்குறது மட்டும் இல்லாமல் இருக்கிற பனைமரத்தை பாதுகாத்துக்கிட்டு வர்றாங்கிறது பாராட்டத்தக்கதுங்க.
எது எதுக்கோ விழா எடுக்கிறாங்க, எத்தனையோ விழாவில் நம்ம கலந்துருப்போம். பனைமரத்தோட விதையை நடவு செய்கிறதுக்கு ஒரு விழா வச்சு அந்த விழாவுக்கு அமைச்சர் பெருமக்களை அழைச்சி ஒரு சிறப்பாக ஒரு விழிப்புணர்வு ஒரு நிகழ்வை பண்ணியிருக்கிறாங்க. நம்ம Erode Nantha's Vlogல இதை பதிவு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் பார்த்துட்டு மறக்காமல் இந்த வீடியோ 4 பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்க்கும்போது நாமளும் நம்ம பகுதியில் பனைமரம் வளர்க்குறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் ஒரு 4 மரத்தை 40 மரத்தை நம்ம நட்டுட்டு போவோம். ஏன்னா எடுத்து செல்றதுக்கு எதுவுமே இல்லைம்பாங்க, கொடுத்து செல்றதுக்கு நிறையா இருக்குது. அதில் மிக முக்கியமானது இந்த உணவுப் பொருட்களை கொடுக்கக்கூடிய பனைமரம். கண்டிப்பாக நாம் குறைஞ்சபட்சம் 4 பனைமரமாவது நடணும். குறிப்பாக 4 பனைமரத்தோட விதையாவது ஊனி வைக்கணுமுங்க நம்ம பகுதியில்.
நாம் சமூக வலைதளங்களில் பேப்பர்லாம் பார்க்கும்போது நிறையா பக்கம் பனை விதையை வந்து ரொம்ப ஆர்வமாக குறிப்பாக இளைஞர்கள்லாம் நடவு செய்கிறாங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இருக்குது. மறக்காமல் முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் பகுதியில் பனை மரத்தோட விதையை நடவு செஞ்சீங்கன்னா அதை ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இந்த மாதிரி யூடியூப்லாம் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் 4 பேர் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வருமுங்க. ஒரு ஆர்வத்தினால நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னா உண்மையிலையுமே நம்ம வந்து அதை பாராட்டணுங்க.
நம்ம அப்பா அப்பாறையெல்லாம் சொல்லி அப்சிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். நம்ம பகுதியில் முன்ன நிறையா பனைமரம் இருந்ததுங்களாமாங்க. காலத்தால் அப்படியே அழிஞ்சுக்கிட்டு வந்துருச்சு. மீண்டும் அதே பனைமரத்தை நாம் வந்து நம்ம தலைமுறையில் கொண்டு வந்துடணுமுங்க. அதுக்காகத்தான் நம்ம பகுதியில் எல்லாருமே தொடர்ந்து பனைமரத்தை நடவு செய்கிறதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நானும் அண்ணனும் செய்தி எடுக்கிறதுக்காக வீடியோ பதிவுக்காக போயிருந்தோமுங்க. அண்ணன் என்னாரு, நாமளும் நம்ம பங்குக்காக ஒரு 2 பனை விதையை ஊனிட்டு போக முடியாது தம்பி அப்படின்னு சொல்லி பனை விதையை ரொம்ப ஆர்வமாக நடவு செஞ்சாருங்க. தொடர்ந்து இந்த மாதிரி பயனுள்ள விழிப்புணர்வான வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் யூடியூப் சேனலாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. ஃபேஸ்புக் பேஜாக இருந்தால் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பாக அந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு 4 பேர்த்துக்கு அனுப்பிச்சி வைங்க.
மீண்டும் ஒரு நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.